நேராக கடி போய் மச்சால் வாய் போனோம் நாய் வந்து அந்த தோலை உரிச்சிட்டு அந்த சொள்ளை தூக்கி போட்டு சொல்லுவோம் ஏன்னா சகர நோய் வந்து கோயில் போட்டுக்கிறாங்களவானா இந்த தோலை மட்டும் ஒரு கையில ஏற்றி சொல்லுவோம் இந்த கிளாஸ் ஒரு கையில ஏற்றி சொல்லுவோம் உள்ள விட்டு ரெண்டு ஆட்டி ஆட்டி எடுக்க சொல்லுவோம் ஆளுக்கெல்லாம் காலும் தோல்ல போடும் சேதம் சுத்தமாக இருக்கும் குடிச்சிக்கணும்னா நூற்றி இருபது வயசு தேடி ஆமா ஆமா கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாட்டி போகும் ஏ போற ஏ தோடை நான் பிடிச்சதே ரொம்ப நான் தோலை போட்டேன் டே காலை என்னதானே

இப்படி ஒன்னு <laughs> <craving> <tội>

நாலு கண்ணுல தான் மாத்தன் இவன் ரெண்டு கண்ல நாலு கண்ல எடுக்காது ஜென்மத்தை Da પણણીણીણડણીણ મણણંણીણીણણીણ હણ કણંણણ્ણ ખણુંણીણ ઓણણા�ે, ખણંણીણ કણણણ, સાણણંણં તા�ા�ીણ કણ�

a usr a jia aiwaa aa waa bb

கான அபடில பேசாதே நான் உனக்கு காஞ்சிடுவேன் ஏய் யார் அவன் யார் இப்போ தான போனா என்ன அப்படி போய் பேச நீ ஏய் இறற நீ ஆமா நான் உனக்கு வீட்ல வரேன் यार ஆமா பேசுமா நிச்சயமா நான் நடுப்ப கட்டே ஏ என்னடா பெரிய பாமே பெரிய பாடா யார் அவன் கேய் ஐ

ஒரு ஆடவரும் ஒரு பெண்ணும்

நான் காதலிக்க திருமணம் செஞ்சு இந்த காதல நாடே கட்டு போச்சு காதலு

ஏய் பாத்திரம் வந்து பிச்ச போண்ணு கோத்திரம் வந்து போண்டறக்கணடி கரெக்ட் மாஞ்சி கரெக்ட்டா பேச மா பை மொழி நல்லா பேசு ஆ 1600 வாசல் தம்பி நான் மாਣਾ சொல்றது கேலே இப்ப தூக்கு மண்ண செத்துறமா அவனுக்கு என்ன அவனுக்கு அவனுக்கு வாசல் இருக்குதா துணிக்குதா அவனுக்கு

நீ போட்ட பிச்சா எங்க அம்மா உடனே கருப்பு பொட்டிய கருப்பு பொன்னிட்டு போன உனக்கு அது கருப்புச்சு <muchas> கருப்பு

આ જીત બોર લાડી માટ આ ડોકું તો જાવ જઈમાં બાલે ઇકરોન ઊડ ઓડી પડી પોયડો કોકું નાદ આ પાણી પોરતા પોર ટીક્યો આ પાણી પોરતા ઇકરોન சொல்ற கரு நம்மாவ கருப்பல ஒப்பாவுக்கு சரக்கு கூச்சிருந்தோம்

干啥去？

என்னமா சொல்றா ஓ சொல்றதுக்கு நான் தப்பா கூறேன் நான் பேக் ஏத்திரறேன் என் பாத்தியா தெரியும் என் தெரியும் நான் எதுக்கு வெக்கேன் அப்பா தண்ணி குடாது என்ன பண்ற இப்போ நான் அப்பா काय करा நீ தான் பேக்ல வெக்க சொன்னா நீ கேக்காம சிட்டான் தர்ற ஆமா தான் பேக் கேட் பரா यार ना பேக் தான் பேக் ஏத்திர குட்டியா நான் விடறா